தேரெழுந்தூர் அர் ரஹிவியா அரபி கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம் பிபிஏ பிஏ டிகிரியிலும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள் அலாஹம்துலா அல்ஹம்துலில்லாஹ்ரபில்லால் அமீன் வசலாத் வசலாம் அலா சையீதில் முருசலீன் வாயிலா ஆலஹி வாசஹாபிஹி அஜ்மாயின் قال اللہ تعالیٰ فی القرآن العلیم والفرقان المجید بعد عوض باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وعتسموا بحبل اللہ جمیعہ وقال النبی صلی اللہ علیہ وسلم من فارک الجماعت شبرہ فکد خلع ربکت اللہ سلام من عنو کی او کما قال علیہ السلام اللہ علیہ صدق اللہ مولانا العلیم وصدق رسوله النبی الكریم புகழ் அனைத்தும் அல்லா ஜல்ல ஷா நகுவிற்கே உரித்தாகுக சாந்தியும் சமாதானமும் கண்மடி ரூளுாகி சல்லல்லாக லெகுவ செல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சகாபாக்கள் தாப்கள் தப்கள் சுகதாக்கள் சாலிகின்கள் நாதாக்கள் நல்லவர்கள் குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவற்றுமாகுக தமிழ் மாநில இமாம்கள் பேரவை நடத்துகிற மாபெரும் மீளாது பெருவிழாவினுடைய தகுதிமிக்க தலைவர் செயல்பாட்டுக்கு சொந்தக்காரர் எம் ஜி ஷிஹாபுத்தீன் மஹரி அசரத் அவர்களுக்கும் இங்கு போடப்பட்ட பெயர்களை வாசித்தால் அதற்கே நேரம் சரியாகிவிடும் என்ற காரணத்தினால் வருகை தந்திருக்கிற உலமாக்கள் ஆன்றோர்கள் சான்றோர்கள் குறிப்பாக விருது பெற்றிருக்கிற எங்களுக்கெல்லாம் ரோல் மாடலாய் அமைந்திருக்கிற உலமாக்கள் வாழ்ந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு வாழ்க்கை முன்னுதாரணமாக இருக்கிற புகாரியா அரபு கல்லூரியினுடைய தகுதிமிக்க முதல்வர் ஹசரத் விழா அவர்களுக்கும் வருகை தந்திருக்கிற உங்கள் அத்துணை பேர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக என் வார்த்தைகளை துவக்குகிறேன் அசலாம் அலைக்கும் ஒரு அழகான தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது அன்னலார் உருவாக்கிய சமூக கட்டமைப்பு கட்டமைக்கப்பட்ட சமூகம் என்று எந்த சமூகத்தை பார்த்து சொல்லப்படும் இந்த சமூகம் கட்டமைக்கப்பட்ட சமூகம் என்றால் இதற்கென்றே ஒரு நூல் இருக்கிறது கபாலா அந்த நூலுக்கு பேர் அதை அழகாக எழுதுவார்கள் ஒரு பத்து அமைப்பு அம்சம் யாரிடத்தில் இருக்கிறதோ எந்த சமூகத்தில் இருக்கிறதோ அந்த சமூகம் கட்டமைக்கப்பட்ட சமூகம் அதை உருவாக்கும் தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதிலிருந்து அத்தனையும் அழகாக வெடித்திருக்கிறார்கள் அவர்களை கண்ணிலே பார்க்கிற போது முடிக்க வேண்டும் என்ற ஆணையோடு என் வார்த்தைகளை நான் துவக்குகிறேன் முதலில் கஃபாலத்துல் மசன்னிங் எந்த சமூகம் பெரியோர்களை மதிக்கிறதோ அந்த சமூகம் கட்டமைக்கப்பட்ட சமூகம் ஆனால் இன்றைக்கு பெரியோர்களின் மரியாதை நம் சமூகத்தில் எப்படி இருக்கிறது அலைவச்சலத்தினுடைய காலத்திலே ஒரு பெரியவர் வருகிறார் இடம் கொடுக்க மறுக்கிறார்கள் பெரியவர் வந்து நின்று கொண்டிருக்கிறார் சபை இருக்கிறது அதில் உட்கார வைப்பதற்கு ஒரு இடம் தருவதற்கு யோசிக்கிற போதுதான் சொன்னார்கள் ரெண்டையுமே சேர்த்து சொல்றாங்க சிறியவர்களின் மீது இறக்கப்படாதவர்களும் பெரியோர்களை மதிக்காதவர்களும் நம்மை சார்ந்தவர் அல்ல ஏற சூழ்நிலை யாரையுமே மதிச்சதில்லை அதனால அவருக்கு இடம் கொடுக்கல அழகாக சொன்னார்கள் பெரியவர் எப்படி நடக்க வேண்டும் அங்கே இருக்கிற சபையினர் எப்படி மதிக்க வேண்டும் பெரியவரை அப்ப அன்புக்குரியவர்களே உலகத்திலே ஒருவர் மற்றவரை மதித்து வாழுகிற போது இளமையிலிருந்தே மதித்து பழகுகிற போது அந்த மரியாதையை அல்லாஹ் திரும்ப தருகிறான் யார் மற்றவர்களை மதிக்கவில்லையோ சமூகம் அவர்களையும் மதிக்காது சொன்னார்கள் பெரியோர்களை மதிக்காத சமூகம் நம்மை சார்ந்தவர் அல்ல இன்றைக்கு நம் சமூகத்திலே பெரியோர்களின் மரியாதை எப்படி இருக்கிறது ஒரு இடத்துல இளைஞன் ஏறி செருப்போடு கல் மேல ஏறி கல்லுல தம்பி அப்படிலாம் நடக்காதப்பா செருப்போட இடம்டா வேணாம்டா எழுபது வயசை தாண்டிய பெரியவர் அதை சொல்றதுக்கு நீங்க யாருங்கிறான் இந்த நம்ம சமூகத்தினுடைய நிலைப்பாடு நான் தப்பா அந்த ஊரினுடைய முத்தவள்ளி சொல்றேன் முத்தவள்ளியாவது கொத்தமல்லி தேர்தல் வச்சு பார்க்கலாமா யார் வர்றான்னு பார்க்கலாமா அப்ப சமூகத்தினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்பதை கொஞ்சம் எண்ணி பார்க்கிறோம் பெரியோர்களை மதிக்கிற இல்லத்திலிருந்தே துவங்குவோம் பெரியோர்களை மதிக்கிற பழக்கம் யாருக்கு இருக்கிறதோ அந்த இல்லம் வாழ்க்கையில் தோற்பதே இல்லை பெரியோரை மதிக்காமல் துவங்கப்படுகிற இல்லங்கள் வாழ்க்கையில் சிறந்ததாக வரலாறே இல்லை முதல்ல முதலில் வயதானவர்கள் மதிக்கப்பட வேண்டும் இரண்டாவது சமூக கட்டமைப்பு சீரானதற்கான அடையாளம் கஃபாலத்துல் யதாமா யதீம்கள் பராமரிக்கப்பட வேண்டும் தன் சொந்த பிள்ளைகளை போல ஒரு சமூகத்தில் வாழ ஆரம்பிக்கிற போது அந்த சமூகம் சிறந்த கட்டமைப்பை கொண்ட சமூகம் பெருமனார் செல்லலாக அனைவச்சல்லுடைய காலத்தில் எத்தீம்கள் கவலைப்பட்டதாக வரலாறு இல்லை காரணம் அந்த எத்தீம்களுக்கு தகப்பனாய் ரசூல் மாறினார்கள் சமூகத்தின் தலைவர் யதீமின் காவலர் அன வகாபிலுல் யதீம் காத்தேன் நானும் அனாதைகளை பராமரிப்பவர்களும் இப்படி இருப்போம் இங்கு மட்டுமல்ல சொர்க்கத்திலும் என்றார்களே சுந்தர அனுபிகள் செல்லதாக அழைக்க செல்ல மன்னவர்கள் யதீம்களோடு நாம் எப்படி நடக்கிறோம் பெருமானாரின் அன்பு மனைவி ஜைனப்பின் தொகுசைமா அந்த அம்மாவுக்கு பேரே என்ன தெரியுமா உம் உள் ஐத்தாம் யதீம்களின் தாய் கூட வாழ்ந்தது எட்டு மாசம் ஆனால் அவர்களிடத்திலே வளர்ந்தது ஒம்போது தீமான பிள்ளைகள் வரலாறு பேசுகிறது பராமரிக்கிற சமூகமாக ஆகிவிட்டால் இந்த கட்டமைக்கப்பட்ட சமூகம் மூன்றாவது கபாலத்தில் மர் பெண்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை சரியாக இருந்தால் இந்த சமூகம் கட்டமைக்கப்பட்ட சமூகம் பெருமனார் செல்லல்லாஹு செல்லும் சொத்துக்களில் உரிமையை கொடுத்தார்கள் பிறப்புரிமையை கொடுத்தார்கள் புதைத்து கொண்டிருந்த காலத்திலே பெருமானார் மதித்து நடக்க வழி செய்தார்கள் வரலாறுகள் ஆயிரம் சொல்லலாம் எல்லோரும் புதைக்கிற காலத்தில் பெருமானார் செல்லல்லாஹு அலைவ செல்லும் அந்த பெண் பிள்ளைகளை மதித்தார்கள் எப்படி மதித்தார்கள் தெரியுமா தன் மகள் பாத்திமா வருகிற போது வீட்டுக்கு வருகிற போது அன்பு மகளை எழுந்திருத்து வரவேற்கிற பழக்கம் பெண்ணின் பிறப்பே அருவருப்பு என்று நினைத்த காலத்தில் அன்பு மகளை எழுந்து நெற்றிகளை முத்தமிட்டு வரவேற்றி அந்த பெண்ணினத்திற்கு கொடுத்த மரியாதை இருக்கிறதா இன்னைக்கு அதே ஆண் ஆதிக்கம் வெளியில தெரியறதில்லை பெண்களுக்கு மரியாதைன்னு சொல்லிக்கிறோம் ஆனா குழந்தை பிறக்கும் போது நல்ல தெரியும் வரும்போதே ஆம்பளை பொம்பளை பிள்ளையான்னு தெரிஞ்சுக்கலாம் வரும்போது பறக்கும் வேகமாக வருமா சந்தோஷம் வாயல்னா பல்லு வரும்போதே உடம்புல பல்ஸ் இல்லாமல் கபரஸ்தான் அப்ப எந்திரிச்சு மாதிரி அப்படியே பார்த்துக்கிட்டு வந்தா சரி பொம்பளை தான் பிறந்திருக்கு கேட்கவே தேவையில்லை அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம் இந்த பெண்களுக்கு கொடுக்கப்படுகிற மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கிறதா இருந்தால் பெருமானார் கொடுத்த அந்த மரியாதையும் மதிப்பும் இருந்தால் இந்த சமூகம் கட்டமைக்கப்பட்ட சமூகம் என்று பொருள் ஏழை எளியவர்கள் பராமரிக்கப்பட்டால் அதிசயமான வரலாறு பெருமானர் மதினாவுக்கு சென்றார்கள் வெறும் பத்து வருஷம் அந்த பத்து வருடத்திலும் கடைசி நாலு வருடம் அபு குரேரா அலி அல்லா ஆக ஏழை உணவு இல்லாமல் கஷ்டப்பட்டவர் அபு குரேரா அவர் வபாத் போது அவர் மூக்கு துடைப்பதற்கு பயன்படுத்திய துணி பட்டு துணி ஏழையை ஏழ்மையில் இருந்தவர்களை ரசூல் எப்படி மாற்றினார்கள் புகாரியில் ஒரு ஹதீஸ் ஒரு ரொம்ப அதிசயமான ஹதீஸ் பெருமானாரின் காலத்திற்கு பிறகு உமர் அலி அல்லாஹுவினுடைய ஆட்சி காலம் அதிலே ஜாபிர் அலி அல்லா தன் ஆடைகளை எல்லாம் கலட்டி வைத்துவிட்டு விட்டு அரபியில் மிஸ் ஆப்னு சொல்லுவாங்க அந்த தலப்பா மாட்டியில் கலட்டி வச்சுட்டு ஒரு ஆடையில் ஜாபிர் அலி எல்லாம் தொழுகிறார்கள் ரொம்ப வருஷம்லாம் இல்லை ரசூலுல்லா வஃபாத்தாகி ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்தில் தொழுது கொண்டிருக்கிறார்கள் ஒரு ஆடையில் இதை பார்த்த ஜாபிர் அலி அல்லாஹுவினுடைய மாணவர்கள் கேட்டாங்களா என்ன ஒரு ட்ரெஸ்ஸில் தொழுகிறீங்க என்ன ஒரு ட்ரெஸ்ஸில் தொழுகிறீங்க ஆச்சரியமாக இருக்கே அப்ப ஜபிர் அலி அல்லாஹு சொன்னார்கள் உன்னை போன்று முட்டாள்கள் பார்ப்பதற்காகத்தான் தொழுகிறேன் சொல்லிவிட்டு சொன்னார்கள் ரசூலின் காலத்தில் யாருக்கு ரெண்டு ஆடை இருந்திருக்கிறது ரசூலின் காலத்தில் யாருக்கு இரு ஆடைகள் இருந்தது அந்த உமர் அலி அல்லாஹின் காலத்தில் ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள் நாம அப்படி தானே இருந்தோம் முதல்ல சைக்கிள் ஓட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு சைக்கிளே இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆனால் இன்னைக்கு ஆச்சரியமாக பார்க்குற ஃபேன் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுங்க ஃபேனே இல்லாத வீடுகளில் வாழ்ந்தவர்கள் இல்லையா நம்ம ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் செல்ல தேவையில்லை இன்றைக்கு இந்த சமூகம் ஆச்சரியமாக பார்க்கிறது இப்போ பெருமானார் மதினாவிற்குள் நுழைந்து பத்து ஆண்டுகளில் புகராக்கள் மசாக்கீன்கள் என்று சொல்லப்பட்ட நாயகத்தினுடைய முகாதிர் தோழர்களை உலகத்திற்கே தர்மம் செய்கிற முதல் வாக்கிஃப்பாக உலகத்திலே முதல்ல வகுப்பு செஞ்சவங்க யார் தெரியுமா முதல் வாக்கிஃப் உலகத்தில் உமரே ஃபாரூக் ரனி இல்லாஹ் தான் முதல் வாக்கிஃப் தனக்கு கொடுத்த சொத்தை கொண்டு போய் பெருமானார் இடத்திலே கொடுத்து விட்டு சொன்னார்கள் லா யுவா ஓடா யூரஸ் ஓலா யுஹப் இந்த மூணும் இத கூடாது வாரிசுக்கு போகக்கூடாது இது யாருக்கும் அன்பளிப்பு செய்யப்படக்கூடாது என்று அதன பெருமான கொடுத்த பெருமை குமரளி எல்லாவுக்கு சாரும் ஆக வறுமையே இல்லாத கஷ்டமே இல்லாத ஒரு உம்மத்தை பெருமானார் கட்டமைத்து விட்டு சென்றார்கள் இன்றைக்கு நம்ம மகல்லாவிலே வறுமை இல்லையா கஷ்டம் இல்லையா அதை துடைப்பதற்கு நாம் என்ன செய்திருக்கிறோம் வறுமையிலேயே ரொம்ப கொடுமையான வறுமை கல்வி வறுமை கல்வி இல்லைன்னு சொன்னா உயிர் இல்லாதவனுக்கு சமம் பிணம் இறந்து போன பிணத்திற்கு சமம் எல்லோருக்கும் பெருமானார் செல்லல்லாக அழிவ செல்லும் கல்வி கொடுத்தார்களே அந்த கல்வி வந்ததா வந்தால் அது கட்டமைக்கப்பட்ட சமூகம் கடன்பட்டவர்களின் கடனை எந்த சமூகத்தில் கட்டமைப்பு தீர்க்கிறதோ கடன் சமூகத்தை எது உருவாக்குகிறதோ கடன் வாங்காமல் ஒரு மனுஷன் இருக்க முடியாது கடன் கொடுக்காதவனும் கடன் வாங்காதவனும் உலகத்தில் யாரும் இல்லை ஒரு வகையில் கடன் கொடுத்திருப்பான் அல்லது ஒரு வகையில் கடை வாங்கியிருப்பான் ஆனால் கஷ்டப்படுகிற போது அந்த கடனை சரி செய்கிற சமூகம் கட்டமைக்கப்பட்ட சமூகம் ஒருத்தர் கடனோட மௌத்தா போயிட்டாரு அந்த பைத்தில் மால் கடனை அடைக்கணும் இப்படி உருவானால் இது கட்டமைக்கப்பட்ட சமூகம் பெருமனா செலந்தா கொலி வச்சல ஆரம்ப காலத்தில் கடனாளிக்கு தொலை வைக்கல அதற்கு பிறகு ஹதீசுகள் சொல்லுகிறது பெருமனார் செலந்தா கொலி வச்சல அந்த கடனுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு தொலை வைப்பார்கள் அப்ப ஒரு கட்டமைக்கப்பட்ட சமூகம் கடனை தீர்க்கிற சமூகம் இல்லையா இன்றைக்கு இந்த சமூகத்திலே ஒவ்வொரு மஹல்லாக்களிலும் வந்து அந்த ஏழை எளியவர்களினுடைய கஷ்டங்களை தீர்த்திருக்கிறது என்றால் கட்டமைக்கப்பட்ட சமூகம் என்று பொருள் ஆறாவது ஜார் பக்கத்து வீட்டுக்காரருக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய்தே ஆக வேண்டும் அப்துல்லா முபாரக் அவங்களுடைய வீட்டை வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தன் வீடு விற்கிறான் நாற்பதாயிரம் திருகம் பெற வேண்டிய வீடு எண்பதாயிரம் திருகம் சொல்லப்படுகிறது என்னங்க எல்லா இடத்துலையும் விலையை கேட்டால் நாற்பதாயிரம் தான் பெறுங்கிறாங்க நீங்கள் எண்பதாயிரம் சொல்கிறீங்களே வீட்டுக்காரர் சொன்னார் பக்கத்து வீட்டுக்காரர் அப்துல்லா கிபு முபாரக் நல்லவரின் வீட்டுக்கு அருகில் இருப்பதால் விலை அதிகம் அப்போ அந்த ஜார் பக்கத்து வீட்டை கவனித்து இன்னைக்கு பக்கத்து வீடு இல்லை இங்கே கலெக்டர் ஆஃபீஸ் வந்துருச்சு அதனால விலை கூடிருச்சு இங்கே ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்துருச்சு மண்ணை பார்த்து மதிக்கிற காலம் ஒன்று மனிதனை பார்த்து மதித்த காலம் என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு சமூகம் கட்டமைக்கப்படுகிறது ஏழாவதாக கபாலத்து விருந்தோம்பல் செய்கிற சமூகம் எந்த சமூகத்தில் விருந்தோம்பல் நடக்கிறதோ அந்த சமூகம் கட்டமைக்கப்பட்ட சமூகம் விருந்தோம்பல் என்பது காணாமல் போன காரியமாக மாறிப்போயிருக்கிறது விருந்தோம்பலே இல்லாத சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று ஒரு சிறந்த எந்த என்று சொன்னால் நான் மாணவர்களுக்கு அடிக்கடி சொல்லுகிற வரலாறு எந்த அளவிற்கு தெரியுமா சமூகத்திலே அரபு நாட்டினுடைய பத்து கொடை வள்ளல்கள் டாப் என்று எடுத்தால் இவரும் வருவார் தோட்டத்துக்கு போனால் தன் அடிமை ரொட்டியை சாப்பிடலாம் என்று மதிய நேரத்தில் பிரிக்கிறார் மூணு ரொட்டி இருக்குது ரொட்டியை பிரிக்கிறார் ஒரு நாய் பக்கத்தில் வந்து நிற்கிது ஒரு நாய் அப்துல்லா முடிஞ்சு பேர் பார்க்குறாங்க இவன் என்னடா செய்கிறான் அந்த நாய்க்கு கொடுக்குறானா இல்லையா நாய்க்கு ஒரு ரொட்டியை மூணு ரொட்டியில் ஒன்றை கொடுத்துட்டார் அவர் மனசில் நினைக்கிறார் நாம் என்னடா கொடைவல்லல் இருக்கிறதுல மிச்சம் கொஞ்சம் தர்றோம் ஆனால் இவன் சாப்பிட இருக்கிற மூணில் ஒன்றை கொடுத்துட்டானே அந்த ஒரு ரொட்டியை சாப்பிட்டுட்டு நாய் போகல ரெண்டாவது ரொட்டியும் துண்டாக்கி நாய்க்கு கொடுத்தாரு அப்துல்லா மனுசூபார் நாம என்னடா கொடைவல்லல் என்ன போய் உலகம் கொடை கொடைவல்லல் என்று பாராட்டுகிறது தான் சாப்பிட வைத்திருந்த மூன்றில் ரெண்டை கொடுத்து விட்டானே அந்த நாய் சாப்பிட்டுட்டு போகல மூணாவது ரொட்டியும் கொடுத்துட்டார் மூணாவதையும் கொடுத்தாச்சு அதரத்தின் வருகை வந்து விட்டது நான் விரைவாக முடித்துக் கொள்வேன் மூணாவது ஒட்டிய குடுத்தவொன்னு வந்து அப்துல்லா பேர் கட்டி பிடிச்சார் எனக்கு நீ அடிமையாக இருக்க தகுதி இல்லை நீ சுதந்திரமானவர் எனக்கு அடிமையாக இருக்க தகுதி இல்லை அப்பதான் அந்த அடிமை சொன்னார் யஜமான் நம்ம பகுதிக்கு நாய்கள் வந்ததில்லை பசியோடு வந்த நாயை பசியோடு வந்த நாயை வெறுமனே நான் அனுப்ப விருப்பமில்லை ஒரு நாள் சாப்பிடாட்டு என்ன அப்ப இந்த விருந்தோம்பல் எவ்வளவு அற்புதமான விருந்தோம்பல் நாய்க்கே பசி தீர்த்த சமூகம் பாய்க்கு பசி தீர்க்காதா எட்டாவதாக கஃபாலத்து கபாலத்து முஹ்தாஜ் தேவையானவர்களுக்கு தேவையை பூர்த்தி செய்கிற சமூகம் கட்டமைக்கப்பட்ட சமூகம் அந்த தேவையை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் ஒன்பதாவதாக விதவைகளை பார்க்கிற விதவைகளுக்கு கட்டமைப்பை ஏற்படுத்துகிற சமூகம் நிறைவாக கபாலத்து கைரில் முஸ்லிமின் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் முஸ்லிமை போன்று அவர்களையும் கவனித்துக் கொள்ளுகிற எல்லோரையும் கவனிக்கிற சமூகம் கட்டமைக்கப்பட்ட சமூகம் இந்த கட்டமைக்கப்பட்ட சமூகமாக அல்லாஹ் நம் சமூகத்தை ஆக்கி அருள்வானாக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம் வாகுரு தவானில் அஹமது இல்லா கிரபிலாளர்